சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஹெல்த்தியாக எந்த சாஸும் இல்லாமல் கெமிக்கல்ஸும் இல்லாமல் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Smart Cooking with Ramya. என்னோடய பசங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. அந்தளவு சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு இரநூறு கிராம் போன்லெஸ் சிக்கன் குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். போன் இருக்கிற சிக்கனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, போன்லெஸ்ஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம தானே ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அதனால தான் நம்ம இன்றைக்கி வீட்லேயே செய்கிறோம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்த்துருக்கோம், கால் டீஸ்பூன். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த உப்பு காரம்லாம் அந்த சிக்கனில் இறங்கி நமக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இதுக்கு ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி மூணு பேர் அளவு சாப்பிட்ற மாதிரி சமைக்கிறோம். அதனால் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. மூணு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் நம்ம ரைஸை கழுவணும் அப்படின்னா ரைஸ் நமக்கு உடஞ்சி போயிடும். அதனால் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு மூணு தடவை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதிக டைம் நம்ம ஊற வச்சோம்னா அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வைக்கிறோம் அப்படின்னா அரிசி வேகிறதுக்கு லேட் ஆகும். அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது நமக்கு அரிசி சீக்கிரமாகவே வெந்துருங்க. ஒரு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய். எண்ணெய் சேர்க்கும்போது அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு வரும். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம அரிசியை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கழுவ வேண்டாம். வடிகட்டிட்டு எல்லா ரைஸையும் வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்குங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். அடிக்கடி கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அரிசியெல்லாம் நமக்கு உடஞ்சி போயிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு வெந்துடும். இடையில மட்டும் லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. அரிசி வந்து நமக்கு குழஞ்சிராமல் இருக்கணும். அதனால ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். அடுத்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற சிக்கனை நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பொரித்த எண்ணெயே நம்ம வந்து சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை.
இப்போ சிக்கனை வந்து ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்குங்க. சிக்கன் ரொம்ப கிறிஸ்பியாக வேண்டியதில்லை, நல்லா சாஃப்டாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெந்திருந்தால் நமக்கு போதும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக கடையில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்கு. இதே மாதிரியே எல்லா சிக்கனையும் மொத்தமாக பொரித்து எடுத்துக்கலாம். நமக்கு அரிசியும் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. தொண்ணூறு சதவீதம் நமக்கு வெந்துச்சுன்னா போதுங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்துட்டு செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக அமுத்தும் போது நமக்கு கட்டானா சரியாக இருக்கும். ரொம்ப வேகாமலும் இருந்துடக்கூடாது. நல்லா வெந்துருச்சு அப்படின்னாலும் கொல கொல கொலன்னு போயிடும். அதனால் ஒரு ந உம் தொண்ணூறு சதவீதம் வெந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு வடிகட்டியை வச்சுட்டு சாதத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. எல்லா சாதத்தையும் இதே மாதிரி கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் வடிகட்டி நான் ஒரு ரெண்டு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். ஒரே பிளேட்டில் வச்சு ஆற வைக்காமல் ரெண்டு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் ஆறும். கம்ப்ளீட்டாக ஆறணும். ஃபேனுக்கு கீழே வச்சு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. சாதம் சூடாக இருக்கும்போது நம்ம போட்டு கிளறணும் அப்படின்னா சீக்கிரமாக குழஞ்சி போயிடும். அதனால் சாதம் வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு ஆறிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயே சேர்த்துருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, கொடமிளகாய் இது எல்லாத்தையும் நைஸாக, அதாவது ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்துடும், கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நம்ம கேப்சிகத்தை கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கடைகளில் வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே நம்ம குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா கூட எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸும் வராது. கடைகளில் ரேட் அதிகம் கொடுத்து வாங்குறத விட நம்ம இப்படி செய்யும்போது நமக்கு காஸ்ட் வைஸும் மிச்சமாகும், ஹெல்த் வைஸும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. இப்போது இந்த இது வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவு காய் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேப்சிகம் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கணும், ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். அதனால தான் இப்போ சேர்க்குறோம். கால் டீஸ்பூன் அளவு கறி மசாலா தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவு மிக்ஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அந்த பச்சை வாசம் அடிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவு சிம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணதுக்கப்புறம் காயெல்லாம் ஒரு ஓரமாக வச்சு தள்ளி வச்சுட்டு ரெண்டு முட்டை, இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி காயிலே உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா எக் ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி மூணு பேருக்குனால ரெண்டு முட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாலஞ்சு பேருக்கு சமைக்கணும் அப்படின்னா முட்டை கூடுதலாகவும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா முட்டை பொரிஞ்சு இந்த அளவு வரணும், நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். நல்லா முட்டை பொரிஞ்சு உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம அடுத்தடுத்து எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கலாம். சாதம் பாருங்கள் எந்த அளவு உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு, நல்லா ஆறிடுச்சு. அதனால தான் இந்த அளவு உதுக்கிறதுக்கு நமக்கு வருது. ரெண்டு தட்டில் இருக்கிற சாதத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கனையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறையா சிக்கன் மாதிரி வேணும், ஒரு ஒரு பைட்லேயும் கடித்து சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சிக்கனை குட்டி குட்டியாக பிச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொறுமையாக கலக்குங்க. போட்டு நிற நல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கொல கொலன்னு போயிடும். நல்லா ஜென்டிலாக அப்படி உதுத்து விட்ட மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோடய பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மல்லித்தழை அல்லது ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதுவும் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு காரம் என் பசங்க சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு கொஞ்சம் பத்தாது அப்படின்னா நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரெக்டாக சேர்க்கணுங்க. உப்பு பத்தலை அப்படின்னாலும் உப்பு போட்டுக்குங்க. காரம் பத்தலைனாலும் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கடைகளெல்லாம் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் செய்யும்போது அம்மாக்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.